கார்டுல மார்க் வச்சிருக்கேன். கார்டு மேல red nail
Red colour, take one step backward.
खत्म, bye bye, tata, good bye, गया.
Red colour, take two steps backward.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி ப
அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா.
இந்த மூணு நாள் தான் நீங்க வின்னு. நான் பண்ண அந்த கார்டு
சேஃப் ஜோன்ல இருக்கேன்.
முடிஞ்சு சோலி முடிஞ்சு.
மக்களே, இந்த வீடியோ எல்லாமே பார்த்திருப்பீங்க. இதுல இருந்து உங்களுக்கு தெரியும் இந்த மாயாவோட குள்ளநரி கூட்டம் வந்து தொடர்ந்து இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன் இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்கள் வந்து தொடர்ந்து பொய், பித்தலாட்டம், பொறுக்கித்தனம், மொள்ளமாரித்தனம், அடல்ட் கண்டென்ட் இதை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல இவங்களை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக இவங்க பண்ற கேவலமான வேலைகள் எதையுமே ஒன் அவர் எபிசோட்ல காட்டவே மாட்டேங்கானுங்க. நேத்து இந்த விஜய் வர்மா, அதாவது இந்த காட்டு மிராண்டி பண்ண கேவலமான கேடுகட்ட வேலைகள் எதையுமே எபிசோட்ல காட்டல. ஆமாங்க, முதல்ல இவனை பொறுத்தளவுல என்னமோ மக்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க மக்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பெதட்டிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு எந்த மக்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அதாவது இவனை பொறுத்தளவுல கேவலமான கேடுகட்ட வேலையை பார்த்துட்டு தான் வெளியே போனான். அதாவது பிரதீப் அப்படிங்கிற ஒரு போட்டியாளரை கொலை முயற்சி பண்ணி தான் வெளியேறினான். வெளியேற நேரங்கள்ல இவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கறது தான் மக்களோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா Vijay டிவியை பொறுத்தளவுல அவன் எதுவுமே தப்பு பண்ணாதவன் மாதிரியும் ஓட்டிங்ல தான் அவன் வெளியே போறான் அப்படிங்கிற மாதிரியும் வெளியே அனுப்பி வச்சாங்க. திரும்ப வந்த விஜய் வர்மாவை பொறுத்தளவுல மாயாவோட அடி வருடியா இருக்கிறான், அதாவது அடிமையா இருக்கிறான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது பிரதீப் வெளியேறினதுக்கு மாயாவோட குள்ளநரி கூட்டம் எவ்வளவு கேவலமான வேலைகள் பார்த்தாங்க, மக்கள் இவங்களை எப்படிலாம் கழுவி ஊத்துனாங்க, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த விஜய் வர்மா மக்கள் தான் என்ன அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யார கழுவி ஊத்துறாங்களோ அவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு அவங்களோட கூட்டணியை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக பல கேடுகட்ட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனெல்லாம் மொல்ல மாறின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவு கேவலமா கேடுகட்ட வேலைகளை தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கான். அதுலயும் ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்தைக்கான எபிசோட்ல டாஸ்கோட நடுவரா இருக்கிற இவன் நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேவலமா கேடுகட்ட வேலைகளை பார்த்திருக்கான். அதை Vijay Tv மறைக்கிறானுங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது இந்த டாஸ்க் தொடங்கும் போதே ரெட் கார்டு கொடுத்து நிக்சன் வந்து ரெண்டு நபர்களை வெளியேத்துவான். அந்த நேரத்திலேயே அர்ச்சனா வந்து இவங்க பண்ற கேவலமான வேலைகளை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதாவது ஒரு போட்டியாளரை எவிட் பண்றதுக்கு பவர் உள்ள ஒரு கார்டுல ரெட் கலர்ல நெயில் பாலிஷ் அடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து Bigg Boss கிட்டயே சொல்றாங்க. அந்த நேரம் ரவீனாவும் டாஸ்க்ல தான் இருக்கிறாங்க. டாஸ்க் தொடங்குற நேரத்திலேயே எவிக்ட் பண்ண கார்டுல இவங்க வந்து ரெட் கலர் சாயத்தை எப்படியோ பூசி இருக்காங்க. இதை தான் அர்ச்சனா வந்து Bigg Boss கிட்ட சொல்றாங்க. இதை எபிசோட்ல இருந்து மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இவனுங்களை பொறுத்தளவுல, அதாவது மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த மூணு பேரை பொறுத்தளவுல அடிக்கடி இவங்க எடுத்த கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டூ ஸ்டெப் பேக்வேர்டு அப்படிங்கிறது. அதாவது இவங்க சொல்ற நபர் வந்து ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போகணும். இந்த கார்டுக்கு இந்த நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல அவனோட நெகத்தை வச்சு அடையாளம் போடுறான். நீங்க அந்த வீடியோ திரும்பவும் பார்த்துட்டு வாங்க.
Red colour take two steps backward.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நக்கு செத்த பயல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி
பாத்தீங்களா இந்த பொறுக்கி எப்படி அடையாளம் போடுறான் அப்படிங்கறதெல்லாம் நீங்க தெளிவா பாத்திருப்பீங்க. இந்த பொறுக்கி அடையாளம் போடுறத இந்த மொள்ளமாரி விஜயும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறான். பாத்தீங்களா இந்த கேவலமான பொறுக்கி, அதாவது இந்த காட்டுமிராண்டி விஜய்வர்மா இவ்வளவு கேவலமா இந்த குள்ளநெறி கூட்டம் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக விளையாண்டுகிட்டு இருக்கான். அந்த நேரம் பூர்ணிமா வந்து லே இப்படிலாம் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரியும் சொல்றா. அந்த நேரத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏய் சவுண்டா சொல்லாத, அப்படியே விட்டுரு அப்படியே விட்டுரு அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தாம விடுறாங்க. அதுக்கப்புறமா பூர்ணிமா பல நேரங்கள்ல இதே கார்டு எடுத்து ரெண்டு ஸ்டெப் பேக்வேர்டு அப்படிங்கிற மாதிரி தினேஷுக்கு கொடுக்கறாங்க. அதே மாதிரியே தினேஷ் வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் பின்னாடி இருக்கும்போது மாயா அதே கார்டு எடுத்து தினேஷ பின்னாடி கொண்டு வர்றாங்க. இது என்ன கேமுங்க, கேவலத்தின் உச்சகட்டம் தானே. அதே மாதிரி Eviction கார்டுக்கு மார்க் போட்டது பூர்ணிமா தான். பூர்ணிமா தான் ரெட் கலர் நெயில் பாலிஷ அதுல வைக்கிறாங்க. அதை எடுத்து தான் நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல மணி, ரவினா இந்த ரெண்டு பேரையுமே எவிக்ட் பண்றான். இப்படி ஒரு கேவலமான டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை எந்த சீசன்லயுமே எந்த மொழியிலையுமே பார்க்க முடியாது, தமிழ்ல மட்டும்தான் பார்க்க முடியும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீசனை பொறுத்தளவுல இது Bigg Boss ஷோ எல்லாம் கிடையாது, மாயாவோட மாமா ஷோ தான். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள மாயா வந்து எல்லாருக்குமே மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அதாவது ஐஷுக்கும் நிக்சனுக்கும் மாமா வேலை பார்த்தா, பூர்ணிமாவுக்கும் விஷ்ணுவுக்கும் மாமா வேலை பார்த்தா, இப்ப பார்த்தோம் அப்படின்னா நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும் மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அதாவது டான்ஸ் பிராக்டிஸ் அப்படிங்கிற பேர்ல அடல்ட் கண்டென்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இவனை பொறுத்தளவுல டான்ஸ் ஆடுறேன் அப்படிங்கிற பேர்ல பூர்ணிமாவை கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். பூர்ணிமாவும் அதை ரசிச்சுக்கிட்டு இருக்கா. அவளை பொறுத்தளவுல காஜி பிடிச்சுதான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. நிக்சனை பொறுத்தளவுல அவனோட காஜி அடக்கிறதுக்கு அவ படுத்திருக்கும் போது அவன் தலையை வருடிக்கிட்டே இருக்கிறான். அதாவது ஐஷு இருக்கும்போது ஐஷு கிட்ட என்ன வேலைகள் பண்ணானோ இந்த பொறுக்கிய பொறுத்தளவுல இப்போ பூர்ணிமா கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி அதெல்லாம் விடுங்க, இந்த டாஸ்கை பொறுத்தளவுல படு கேவலமா இந்த நாலு பேரும் சேர்ந்து கேம் விளையாண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லங்க, கடைசி நேரத்துல நிக்சன் ஜெயிக்கிற தருவாயில ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாதான் ஜெயிக்க முடியும். அந்த கார்டு கிடைக்கல அப்படின்னா தினேஷ் வந்து அடுத்த ரவுண்ட்ல அவருக்கு வர்ற ஸ்வாப்பையோ இல்லனா பேக்வேர்டையோ பயன்படுத்திடுவாரு. அந்த நேரத்திலயும் இந்த விஜய் வர்மாவை பொறுத்தளவுல ஒரு ஸ்டெப் மட்டும் முன்னுக்கு போற மாதிரி கார்டு எடுத்து வச்சு லே ரைட் சைடுல இருக்கிற இந்த கார்டு எடுறா அப்படிங்கிற மாதிரி நெகத்தை வச்சு காட்டுறான். இந்த பொறுக்கிய பொறுத்தளவுல ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த கார்டு எடுத்து நீட்டி நான் தான் வின் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் தானே. இதுக்கெல்லாம் இவனுங்க போய் வெளியே போய் மாமா வேலை கூட பார்க்கலாம். அந்த அளவு கேவலமா தான் Bigg Boss வீட்டுக்குள்ளேயே மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, இவனுங்க எல்லாம் வேற எப்படிங்க திட்ட? அதாவது மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்களை பொறுத்தளவுல எந்த அளவுக்கும் கீழ்த்தரமா கேவலமா நடப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு பிரதீப்போட வெளியேற்றத்திலேயே தெரியும். பிரதீப் பண்ணாத தவிர பிரதீப் தான் பண்ணாரு, பிரதீப் கேவலமானவரு, பிரதீப் வந்து பெண்களுக்கே எதிரானவரு, பிரதீப் இருக்கிற இடத்துல பெண்களுக்கு சேஃப்டியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேவலமா கேடுகட்ட பொய்களை சொல்லி வெளியே அனுப்புன குள்ளநரி கூட்டம் தான் இது.
இதுகளை பொறுத்தளவுல இது கிட்ட நல்ல விஷயங்கள் எதையுமே எதிர்பார்க்க முடியாது. கேவலத்தின் உச்சகட்டம் தான். இருந்தாலும் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல இவ்வளவு ஓப்பனா விஜய் வர்மா இவ்வளவு பெரிய கேவலமான விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படிங்கறத என்னோட கருத்து. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல இவனை பொறுத்தளவுல வெறும் ஒரு போட்டியாளரா இருக்கல, இவன் தான் இந்த டாஸ்கோட நடுவரா இருக்கிறான். அப்படி இருக்கும்போது இவனுக்கு தெரிஞ்சுதான் இவ்வளோ கேவலமான கேடுகட்ட விளையாட்டுகள் எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள அரங்கேறுது. இப்படிப்பட்ட பொறுக்கிக்கெல்லாம் முதல்ல ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணுங்க. இந்த விஜய் வர்மாவுக்கெல்லாம் இந்த வாரமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும். இப்படிப்பட்ட கேவலமான போட்டியாளர் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஏழு போட்டியாளர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது தினேஷ், மணி, விஷ்ணு, விஜய் வர்மா, ரவீனா, நிக்சன், மாயா இந்த ஏழு பேருமே நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல டேஞ்சர் சோன்ல இருக்கிற ரெண்டு பேர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நிக்சனும் மாயாவும் தான். அப்படி இருக்கும்போது இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல இந்த கேடுகெட்ட ரெண்டு பேர்ல இருந்து ஒரு நபர் ஜெயிச்சிடக்கூடாது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுல டபுள் Eviction இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த நிக்சன் பொறுக்கியோட வெற்றி வந்து நியாயமான வெற்றி கிடையாது. இவன் ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிச்சான், இவன் மட்டுமே ஃப்ராடுத்தனம் பண்ணல. மாயா, பூர்ணிமா, நிக்சன், விஜய் வர்மா இந்த நாலு கேடுகட்ட ஜென்மங்களும் சேர்ந்து ஃப்ராடு பண்ணி தான் இந்த டாஸ்கை விளையாண்டு இருக்காங்க. அதனால மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த மூணு பேருக்கும் கிடைச்ச பாயிண்டுகள் செல்லுபடி ஆகாது அப்படிங்கறத Bigg Boss அறிவிக்கணும். அந்த அளவுக்கு பெருசுபடுத்தணும் அப்படின்னா மக்களான நீங்க நினைச்சா மட்டும்தாங்க முடியும். உங்களை பொறுத்தளவுல இந்த கேவலமான விஷயங்களை எந்த அளவு வைரலாக்க முடியுமோ அந்த அளவு வைரலாக்குங்க. உண்மையாவே ட்விட்டர்ல இருக்கிற நண்பர்கள் வந்து இந்த வீடியோவெல்லாம் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா இவங்க பண்ண கேவலமான விஷயங்கள் பலதும் நமக்கு தெரியாம போயிருக்கும். அந்த வகையில இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தணும் அப்படின்னா மக்களான நீங்க நினைச்சாதான் முடியும். என்னப்பா நம்ம பண்ணா அதுக்காக Vijay Tv அப்படிலாம் பண்ணிருவானுங்களாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணிதாங்க ஆகணும். இதே மாதிரியே போன சீசன்லயும் தனலட்சுமி பண்ண பல விஷயங்கள் வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல இருந்து மறைக்கப்பட்டுச்சு. ஆனா அதை நம்ம எந்த அளவு வைரல் ஆக்கணுமோ அதுக்கு தகுந்த ரியாக்ஷனை சாட்டர்டே சண்டே எபிசோட்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதற்கான பனிஷ்மெண்ட்டும் கிடைச்சு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசுகள் திரும்ப பெறப்பட்டுச்சு. அதே மாதிரியே இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த மூணு பேரோட வெற்றி நிராகரிக்கப்படுற வரைக்கும் இதை பத்தி நம்ம பேசிதான் ஆகணும். இது மாதிரி வீடியோக்களை முடிஞ்ச அளவு வைரல் பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களுக்கு டைட்டிலுக்கான தகுதி மட்டும் கிடையாது, ஃபைனல் வீக்குக்கு வர்றதுக்கான தகுதியே இல்ல. அந்த வகையில இந்த வாரம் மாயா, பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் வெளியேற வரைக்கும் உங்களால முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த விஜய் வர்மாவுக்குலாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கறதாங்க என்னோட கருத்து. இப்படிப்பட்ட பொறுக்கி மாயாவோட அடி வருடுறதுக்காக மட்டுமே உள்ள உட்கார்ந்திருக்கான். ஆமாங்க, மாயாவுக்கு அடிமை மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறான். இவன் என்னத்தை கிழிச்சான்? ஒண்ணுமே கிழிக்கல. வெளியே மக்கள் சொல்றது ஒண்ணு, உள்ள வந்து மக்கள் சொல்றாங்க மக்கள் சொல்றாங்கன்னு இவன் சொல்றது வேற கதை. இப்படிப்பட்ட கேவலமான போட்டியாளர்களை பார்க்கும்போது நமக்கு தான் பிபி ஏறுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த விஜய் வர்மா, நிக்சன், மாயா, பூர்ணிமா இந்த நாலு கேடுகட்ட ஜென்மங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
கார்டுல மார்க் வச்சிருக்கேன். கார்டு மேல red nail
Red colour, take one step backward.
खत्म, bye bye, tata, good bye, गया.
Red colour, take two steps backward.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நக்கு செத்த பையல, மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி ப.
அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா.
இந்த மூணு நாள் தான் இன்னைக்கு வின்னு. நான் பண்ண அந்த கார்டு
முடிஞ்சு.
சோலி முடிச்சு.